Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய். வெண்மதி கொழுந்து ஒன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தர கோச மங்கைக்கு அரசே, தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்னத்தோற்றம் செழும் சுடரே. சந்திரசேகரா, பொன்னையும் மின்னலையும் ஒத்த தேஜோமயனே, யாண்டும் கருணையில் வளர்ந்து கொண்டே இருக்கிற நினது கரத்தால் என்னை வளைத்து பிடித்தும் நான் உன்பால் பிடிபடாமல் இப்பொய்யுலக வாழ்வில் முன்னேற்றம் அடைபவன் போன்று தென்படுகிறேன். ஆயினும் என்னை நீ கைவிட்டு விடாதே. ஈசன் கருணை எப்பொழுதும் சுரந்து கொண்டே இருக்கிறது. அதை பயன்படுத்த ஜீவாத்மா முன்வருவதில்லை. பிரபஞ்ச பற்றே அதுக்கு காரணம் என்பதாக திருவாசக பாடல் கூறுகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் அறுபத்தி மூன்றாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். மார்கா வர்த்தித பாதுகா பசுபதே ரங்கஸ்ய கூர்ச்சாயத்தே கண்டு ஷாம்பு நிஷேச்சனம் புரரிபோர் திவ்யாபிஷேகாயத்தே கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபலம் நவ்யோபஹாராயத்தே பக்திஹி கிம் ந கரோதி அகோ வனச்சரோ பக்தா வதம்சாயத்தே. தொடர்வது பாடலின் பொருள். மார்காவர்த்தித பாதுகா, கண்ணப்பரின் வழிநடந்து தேய்ந்த செருப்பு, பசுபதேகே அங்கஸ்ய கூர்ச்சாயத்தே, பரமசிவன் லிங்க வடிவத்திற்கு அபிஷேகத்திற்கு முன் சிரசில் வைக்கப்படும் கூர்ச்சம் போல் ஆகிறது. கண்டு ஷாம்பு நிஷேச்சனம், வாயிலிருந்து கொப்பளித்த நீரால் லிங்கப் பெருமானின் உடல் நனைக்கப்படுகிறது. புரரி போகோ திவ்ய அபிஷேகாயத்தே, திரிபுர சம்ஹாரம் செய்த சிவனுக்கு தெய்வத்தன்மை வாய்ந்த அபிஷேகம் போல் ஆகிறது. கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபலம், கொஞ்சம் கடித்து பார்த்த மாம்சத்தின் மீதியான கவளம், நவ்ய உபஹாராயத்தே, புதிதான நைவேத்தியம் போல் ஆகிறது. அஹோ ஆச்சரியம்! வனச்சரக பக்தாவதம் சாயத்தே, காட்டில் வசிக்கும் வேடன் பக்த சிரேஷ்டன் ஆகிறான். பக்திகி கிம் ந கரோதி, பக்தியானது எதைத்தான் செய்யாது.
தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலின் மூலமாக பக்தியால் குறைவெல்லாம் நிறைவாகும் என்பதை அழகாக எடுத்து இயம்புகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இங்கு கண்ணப்ப நாயனாருடைய பக்தியின் பெருமையை போற்றுகிறார். காளத்தியில் இருந்த கண்ணப்பர் என்ற வேடர் சிவபெருமானிடம் பேரன்பினால் தனக்கு மாமிசம் உவப்பாய் இருத்ததால் சுவாமிக்கும் அது உவப்பாகும் என்று எண்ணி ஒரு காட்டுப்பன்றியை கொன்று அதன் இறைச்சியை பதமாக்கி சுவைத்து பார்த்து படைப்பதற்கு ஒரு இலையில் எடுத்துக்கொண்டு அபிஷேகத்திற்கு பாத்திரம் இல்லாமையால் வாயிலே நீரை அடக்கிக் கொண்டு அர்ச்சனைக்கு பூவை தலையிலே செருகிக் கொண்டு கோவிலை அடைந்தார். முன் சாத்தப்பட்டிருந்த பூக்களை தமது கால் செருப்பினால் மாற்றி வாய் நீரால் அபிஷேகம் செய்து குடுமியில் செருகியிருந்த பூவால் அர்ச்சித்தார். இந்த கதையையே பாடல் வடிவில் கொடுத்துள்ளார் ஆதிசங்கரர். கண்ணப்பரின் வழி நடந்து தேய்ந்த செருப்பு சிவலிங்க திருமேனிக்கு அபிஷேகத்திற்கு முன் சிரசில் வைக்கப்படும் கூர்ச்சம் போல் உள்ளதாம். வாயிலிருந்து கொப்பளித்த நீர் அவர் உடலை நனைக்கிறதாம். திரிபுர சம்ஹாரம் செய்த சிவனுக்கு தெய்வத்தன்மை வாய்ந்த அபிஷேகம் போல் ஆகிறது என்கிறார். கொஞ்சம் கடித்து பார்த்த மாம்சத்தின் மீதியான கவளம் புதிதான நைவேத்தியம் போல் ஆகிறது. ஆச்சரியம்! காட்டில் வசிக்கும் வேடன் பக்த சிரேஷ்டனாகிறான். பக்தியானது எதைத்தான் செய்யாது என்று கேட்கிறார். இதையே கண்ண பரமாத்மா பகவத்கீதையின் ஒன்பதாவது அத்தியாயத்தில் கெட்ட ஆச்சாரம் உடையவனும் கூட என்னை வேறொரு நாட்டமின்றி போற்றுவான் எனில் அவன் நன்னடத்தை உள்ளவன் என்றே கருதுதற்கு உரியவன் என்கிறார். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்வியில் கர்வமுள்ள மக்கள் பிறருடைய பக்தியை பற்றி மூடபக்தி என்று கூறி அவர்கள் வழி தப்பு வழி என்றும் கூறுவர். பக்தன் அங்ஙனம் வழி தவறியே நடந்தாலும் இறைவன் குறையை நிறைவாக்கிக் கொள்வான். அந்த பக்தனுக்கு வேண்டியதை இறைவனே விரைவில் கூட்டி வைப்பான் என்கிறார். வெளிச்செயல் முக்கியமன்று, உள்ளன்புதான் முக்கியம். அதைத்தான் இறைவன் ஏற்கிறான். இக்கருத்தையே திருமூலரும் அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாவரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார் என்கிறார். பக்தியால் குறைவெல்லாம் நிறைவாகும் என்று போற்றப்படும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
मार्गावर्तित पादुका पशुपते मार्गावर्तित पादुका पशुपते। अङ्गस्य कूर्चायते अङ्गस्य कूर्चायते गण्डूषापो निषेचनम्। अङ्गस्य कूर्चायते गण्डूषाम्पो निषेचनम्। पुररिपोर्दिव्याभिषेकायते पुररिपोर्दिव्याभिषेकायते किञ्चित् भक्षित मांस शेषकपलम् किञ्चित् भक्षित मांस शेषकबलं नव्योपचारायते नव्योपचारायते। भक्तिः किं न करोति भक्तिः किं न करोति। अहो वनचरो अहो वनचरो भक्ता बतं सायते भक्ता बतं सायते।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் அறுபத்து மூன்றாக வருபவர் சுந்தரமூர்த்தி நாயனார். ஆலால சுந்தரர் கைலையில் சிவபெருமானுக்கு அணுக்கத் தொண்டராக புஷ்ப கைங்கரியம் செய்து வந்தார். உமாதேவியின் சேடிகளான கமலினி அனிந்திதை மீது மனம் வைத்ததால் பூவுலகில் அவர்களை மணந்து சில காலம் வாழ்ந்து மீண்டும் கைலை வருமாறு பணித்தார் சிவபெருமான். இவ்வாறு திருநாவலூரில் சடையனார் இசைஞானியார் மகனாக சுந்தரர் பிறந்தார். புத்தூர் சிவாச்சாரியார் மகளை மணக்க இருந்த நேரத்தில் ஈசன் தாம் அளித்த வாக்கின்படி ஓலை காட்டி அவரை தடுத்து ஆட்கொண்டார். அந்தணர் வடிவில் வந்த சிவபெருமான் தனக்கு அடிமை செய்ய வரவேண்டும் என்று கூறிய போது அவரோடு வாதம் செய்ததால் சுந்தரர் வன்தொண்டர் என்ற பெயர் பெற்றார். சிவனால் பித்தா என்று அடியெடுத்து கொடுக்கப்பட்டு அற்புத பாடல்கள் பாடியுள்ளார். உலகம் உய்ய திருத்தொண்டத் தொகை பாடினார். அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரலாறு கிடைக்கவும் சுந்தரரே மூல காரணமானார். பன்னிரு திருமுறைகளில் சுந்தரர் உடைய பாடல்கள் ஏழாம் திருமுறையாகும். இவருடைய தேவார பாடல்கள் திருப்பாட்டு என்றும் திருப்பாசுரம் என்றும் போற்றப்படுகின்றன. சிவபெருமானை தோழனாக கொண்டதால் தம்பிரான் தோழன் என்றும், சேரமானை தோழனாக கொண்டதால் சேரமான் தோழர் என்றும் அழைக்கப்பட்டார். கமலினியும் அனிந்திதையும் பரவையார் சங்கிலியார் என்ற பெயரோடு பூவுலகு வந்தனர். சிவபெருமான் திருவிளையாடலால் திருவாரூரில் பரவையாரையும் திருவொற்றியூரில் சங்கிலியாரையும் சுந்தரர் மணந்தார். சங்கிலியாரை பிரியேன் என்று செய்து கொடுத்த சத்தியத்தை மறந்ததால் கண் பார்வை இழந்தார். சிவபெருமானின் அருளால் அதை மீண்டும் பெற்றார். பரவையாரிடம் இறைவனை தமக்காக தூது அனுப்பினார். செங்கலை பொன்கல்லாக்கியது, காவிரியாற்றில் வெள்ளம் விலகி வழிவிட்டது, ஆற்றில் இட்ட பொன்னை குளத்தில் எடுத்தது, குண்டையூரில் சிவபெருமான் அருளால் கிடைத்த நெற்குவியலை பரவை நாச்சியாருக்காக திருவாரூரில் பெற்றது, முதலையால் விழுங்கப்பட்ட சிறுவன் சில ஆண்டுகளுக்கு பிறகு இறையருளால் மீண்டும் உயிர் பெற்று அதே முதலையின் வாயினின்றும் கரை சேர்ந்தது போன்று பல அற்புதங்களை சுந்தரர் செய்துள்ளார். அவரது காலத்தில் வாழ்ந்த விறன்மிண்டர், பெருமிழலை குறும்பர், ஏயர்கோன் கலிக்காமர், சோமாசிரார், சேரமான் பெருமான், நரசிங்க முனையர், கோட்புலியார், மானக்கஞ்சாரர் ஆகியோர் நாயன்மார்களாவர். இறுதியாக ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரமன்று திருவஞ்சை களத்தில் வெள்ளை யானை ஐராவதத்தில் ஏறி சேரமானோடு கைலை சேர்ந்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் இறுதியாக பாடிய தானனை முன்படைத்தான் என்ற பதிகத்தை வருணன் திருவஞ்சை களத்தில் சேர்த்தார். நெருங்கிய தோழனாக பழகி புவியில் சிவபெருமானின் பேரன்பை அனுபவித்த பேறு சுந்தரருக்கே கிட்டிய தனிச்சிறப்பாக அமைந்துள்ளது. நாமும் மாறாத சிந்தனையோடு சிவபக்தி செய்து சுந்தரர் போல் சிவனை நம் தோழனாக்குவோம். இன்றுடன் அறுபத்து மூன்று நாயன்மார்கள் குறித்த குறிப்புகள் நிறைவு பெறுகின்றன. நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் கேட்டு சிவானந்த லகரியின் அறுபத்தி மூன்றாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் நிறைவாக சுந்தரமூர்த்தி நாயனார் குறித்த குறிப்புகளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.